வாட்டர் சேவ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்துல நம்ம சர்டிஃபைட் ஆயிருக்கிறோம். தண்ணியை பாதுகாக்கணுங்கிற ஒரு ப்ராடக்ட் பண்றதுனால தான் எங்களுக்கு இந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்குன்னு ரொம்ப பெருமைப்படுறோம். ஓப்பன் சப் தண்ணி தொட்டிக்குள்ள போடக்கூடிய மோட்டார், போர் மோட்டார், அதே மாதிரி விவசாயத்துல இருக்கக்கூடிய மோட்டர், இருபது ஹெச்பி மோட்டர் வரைக்கும் நீங்க இந்த இந்த கண்ட்ரோல் வச்சு கண்ட்ரோல் பண்ண முடியும். கிட்டத்தட்ட நாற்பது லிட்டர்ல இருந்து அறுபது லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க போய் ஆஃப் பண்றாங்க. இன்னைக்கு ஒரு பாட்டில் தண்ணி பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு இன்னைக்கு விற்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இன்னைக்கு தண்ணிங்கிறத பிசினஸ் ஆகிற நிலைமைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு ரெகுலர் பட்டன் அதை ஆன் பண்ணா போதும், ஆன் பண்ணா போதும் ஆன் ஆயிக்கும்.
ஆன் பண்ணால் போதும்.
தண்ணி ஃபுல் ஆனா ஆட்டோமேட்டிக் ஆஃப் மட்டும் ஆகும். டேங்க்ல தண்ணி குறைஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆகும். இங்க பாருங்களேன், இதுல சிடி காயில் போட்டிருக்கோம் பாருங்க. சிடி காயில் இருக்கிறதுனால ஆம்ஸ்டர்டிங் மூலியமா கட் ஆஃப் ஆயிரும்.
ஓகே,
ஸோ எந்த டைம்லயுமே ஃப்ளோட்டு எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு அந்த மாதிரி ப்ராப்ளம் இந்த மாதிரி. இது வந்து அட்வான்ஸ் மாடல். நீங்க பார்க்க வேண்டியது மெயினா டைமென்ஷன் ஆஃப் பாக்ஸ், அதுல வந்து ஹீட்டிங் எலமெண்ட் இருக்கான்னு பார்க்கணும், உள்ள டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கான்னு மெயினா பார்த்துக்கணும். அதே மாதிரி சிங்கிள் ஃபேஸ்ல அப் டு த்ரீ ஹெச்பி வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், டேரக்டாவே இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஓகே.
கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஓசூர், பெங்களூர், ஆந்திர பிரதேஷ், சித்தூர், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், கிட்டத்தட்ட எல்லா மாவட்டத்திலையும் கவர் பண்ணிட்டோம்.
ஆ
நீங்க டேரக்டா உங்களுக்கு ஆள் வேணும்னா அங்க வந்து நிப்பாங்க.
ப்ரோ எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறோம் பிரதர்.
Super super. அதாவது இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நீங்கள் தேவை இந்த உலகத்துக்கு இப்போதைக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர் கிட்டத்தட்ட வந்தாச்சுன்னு நினைக்கிற லிஸ்ட்டுக்குள்ளே தண்ணி கஷ்டத்துக்கு வந்தாச்சுங்க.
ஆமா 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 ஆமா
ஏன்னா இப்போ ஒரு சொட்டு கீழே விட்டா கூட பின்னாடி அந்த ஒரு சொட்டு எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக போச்சு இப்போ.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ அந்த வகையில் BORN EXPERT, so நம்ம வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரோவே கொடுக்கணும்னு அவசியமே இல்லை பிரதர்.
கண்டிப்பா
ஏன்னா இப்போதைக்கு நீர்வளத்தை பாதுகாப்போம் பாதுகாப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அதை நீங்கள் பண்ணுறது நீங்கள் தான் நினைக்கிறேன்.
நிறைய பண்ணியாச்சு.
Okay, super. First of all உங்களோட நேம் என்ன பிரதர்?
ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா என்னோட name Bala, Born Expert India private லிமிடெட்ங்கிறது நம்மளுடைய கம்பெனி.
Okay. ம்
ஸ்டார்ட் அப் இந்தியாவால் ரெக்கக்னைஸ் பண்ண கம்பெனி. ஸ்டார்ட் அப் இந்தியாங்கிறது ஒரு நூற்றி இருபது கம்பெனி தான் இந்தியாவிலேயே இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the company நம்மளோட இது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பிரதர் சொன்ன மாதிரி வாட்டர் சேவ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தில் நம்ம சர்டிஃபைட் ஆகிருக்கிறோம்.
கண்டிப்பாக
ஏன்னா இந்த மண்ணில் நிறைய விஷயத்தை பாதுகாக்க வேண்டியிருக்குது. அதில் மெயினாக தண்ணி, தண்ணியை பாதுகாக்கணுங்கிற ஒரு ப்ராடக்ட்டை பண்ணுறதுனால தான் எங்களுக்கு இந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்குன்னு ரொம்ப பெருமைப்படுறோம். மெயினாக இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா Water Level Controller. இந்த Water Level Controller பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாடல். நம்ம new generation water level control நம்மகிட்ட ஆறு மாடல் இருக்கு.
ஆறு மாடலு
ஆறு மாடல் பார்த்தீங்கன்னா எல்லா மோட்டருக்கும் உங்க வீட்டில் இந்த மாதிரி சின்ன மோட்டர்ல இருந்து ஆரம்பிச்சு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்பன் சப் தண்ணி தொட்டிக்குள்ள போடக்கூடிய மோட்டார், போர் மோட்டார், அதே மாதிரி விவசாயத்துல இருக்கக்கூடிய மோட்டர், அந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் மோட்டருக்கும் இந்த கண்ட்ரோல் யூஸ் பண்ணலாம். கிட்டத்தட்ட இருபது ஹெச்பி மோட்டர் வரைக்கும் நீங்க இந்த இந்த கண்ட்ரோல் வச்சு கண்ட்ரோல் பண்ண முடியும் உங்களுக்கு.
முடியும்.
கண் ஆமா
Okay, first of all brother, நம்ம ப்ராடக்ட் இது என்ன என்ன ஒர்க் அப்படின்னு ஒரு ஒரு ஷார்ட்டாக சொல்லுங்களேன்.
மேஜரா பாத்தீங்கன்னா இப்ப எல்லார் வீட்லயும் நடக்கக்கூடிய இது பிரச்சனைனா மோட்டர் ஆன் பண்ணிக்கிறாங்க, ஆனா டேங்க்ல தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆனதுக்கு அப்புறம் தான் ஆஃப் பண்றாங்க. கிட்டத்தட்ட நாற்பது லிட்டர்ல இருந்து அறுபது லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க போய் ஆஃப் பண்றாங்க. இன்னைக்கு ஒரு பாட்டில் தண்ணி பாத்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு இன்னைக்கு விற்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னைக்கு தண்ணிங்கிறத பிசினஸ் ஆகிற நிலைமைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர்னா இருபது ரூபா ஒரு லிட்டர் பாட்டில் எண்ணூறு ரூபா ஆச்சு.
எப்பா
ஒரு மாசத்துக்கு எவ்வளவு ஆச்சுன்னு நீங்களே கணக்கு பண்ணி கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் ரூபாய் உங்க கையில நீங்க தாராவாத்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பாக.
வேஸ்டா.
ஓகே,
அதை நீங்க பாட்டில் அடிச்சு வித்தா கூட இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிடலாம்.
சம்பாதிச்சிடலாம். ஓகே,
ஸோ அந்த விஷயத்தை வேஸ்ட் பண்றீங்க. அதே மாதிரி நீங்க இந்த வேஸ்ட் ஆகிறது பத் மட்டும் பத்தாம ஒரு வாடகை வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு வாடகை வீடு இருக்குன்னா மோட்டர் ஆன் பண்றது ஈஸி. ஆனா அதை ஆஃப் பண்றதுல கஷ்டப்பட்டு சண்டை போட்டு யார் ஆன் பண்ணானே தெரியாம யாராச்சும் ஒருத்தர் போய் ஆஃப் பண்ணுவாங்க. அந்த சண்டையில இருந்து விடுபடுறதுக்காகவும் வயசானவங்க, பிரெக்னன்ட் லேடிஸ் எல்லாரும் இருப்பீங்க. மோட்டர் ஆன் பண்ணி விட்டு கஷ்டப்பட்டு நின்று வெயிட் பண்ணி நீங்க ஆஃப் பண்றீங்க. அந்த கஷ்டம்லாம் பட தேவையில்லை. இது என்ன பண்ணும்னா டேங்க்ல தண்ணி குறைஞ்சோன்னுமே அதுவே ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆகிக்கும்.
ஆ ஓகே.
தண்ணி ஃபுல்லானவனுமே ஆட்டோமேட்டிக்கா அதுவே ஆஃப் ஆகிக்கும்.
இப்போ நம்ம இங்கே இந்த விஷயத்தில் மேன் பவர்ஸ் எதுவுமே தேவை கிடையாது.
மேன் பவர்ஸ் அதுவே பண்ணிக்கும்.
ஓ
நீங்க மோட்டரை பத்தி இனிமேல் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மோட்டர் நீங்க பார்க்கணும் வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
ம்
தண்ணி குறைஞ்சோடனே ஆன் ஆயிக்கும், தண்ணி ஃபுல்லாக ஆஃப் ஆயிக்கும். கீழே போர்லையோ சம்ப்லையோ தண்ணி இல்லைன்னா இமிடியேட்டா கட் ஆஃப் ஆயிக்கும்.
ஓ, இப்போ நீங்கள் சொல்கிறது சம்புலையும் இருக்கும், டேங்க்லேயும் இருக்கும்.
டேங்க்லயும் இருக்கும்.
ஓகே
போர் மோட்டருக்கு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சென்சார், டிஜிட்டல் சென்சார் மூலியமாவே நம்ம கட் ஆஃப் ஆயிரும்.
ஓகே.
ஓகேங்களா? இது எப்படி இதை ஒர்க் ஆகும் வாயால பேசுறத விட செஞ்சு காமிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஹா, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து சப்ளை ஆஃப் பண்ணிட்டேன்.
Okay ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா ஹை எண்ட் மாடலு. இதுதான் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், two thousand nine hundred.
Bro, high end model நீங்கள்?
ஹை எண்ட் மாடலே அவ்வளோதான் ரேட்டு. என்கிட்ட ஹையஸ்ட் பிரைஸ். நான் இது வரைக்கும் எல்லாத்துக்கும் நான் வீடியோ கொடுக்கும்போது கேட்குற ஒரே கேள்வி, அண்ணா நீங்க ஹையஸ்ட்னு நான் என்னமோ பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் நினைச்சேன்.
ஓகே,
நான் வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மட்டும்தான்.
மட்டும்தான். ஓகே, ஹையெண்டு சொன்னோன்னு நான் பயந்துட்டு எப்படி ஒரு பத்தாயிரரூவா சொல்லுவீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
அப்படியே வெறும் ரெண்டு தொள்ளாயிரம் தான். இந்த மாதிரி ரெண்டு ஃப்ளோட் கொடுத்து ஒரு கண்ட்ரோலர் கொடுத்துருவோம் நம்ம.
ஓகே ஓகே. ஆ
சரிங்களா? என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல டேங்க்ல தண்ணி குறைஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆகும். இங்க பாருங்களேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்ன வோல்டேஜ் இதுல ஓடிட்டு இருக்கு, என்ன கரண்ட் ஓடிட்டு இருக்குங்கிறத இப்போ இமிடியேட்டா இது காமிக்கும்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்
இப்போ சப்ளை ஆஃப் பண்ணிட்டேன், இப்போ ஆன் பண்ணிட்டேன்.
ம்
சிங்கிள் ஃபேஸ் இரநூத்தி பதினஞ்சு வோல்டேஜ் என்ன ஆகுது இப்போ எடுத்துட்டு இருக்குது.
எடுத்துட்டு இருக்கு.
இப்போ பாருங்க, இது வந்து சம்பு தொட்டிக்குள்ளது.
ஓகே
கீழே சம்பு தொட்டில போடைய ஃப்ளோட்டு, இது மேலே டேங்க்ல போடைய ஃப்ளோட்டு.
ஓகே. இது இது டேங்க்குள்ளே போடுற ஃப்ளோட்.
ஆமா, டேங்க்ல போகுது.
ஆ ஓகே,
இப்போ சம்பு தொட்டில தண்ணி இல்லைங்கிற பொசிஷன் இருக்கிறதுனால சம்ப் ஓகே லைட் எரியல, மோட்டர் ஆன் ஆகல. பாருங்க, இது மேல வந்து டேங்க்ல தண்ணி இல்லைங்கிற மோட்டர் தண்ணி இல்லைங்கிற பொசிஷன்ல இருக்கு பாருங்க.
மேலே இருக்கு. ஓகே
ஆமா, தண்ணி இல்ல, தொங்கிட்டு இருக்குது. ஏன்னா மிதந்து மேல இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? இப்படி இருந்தா தலையில இருந்தா மிதந்து மேல வந்து இப்படிதான் நிற்கும், இந்த பொசிஷன்ல தான் நிற்கும்.
ஓ ஓ சரி.
ஓகேங்களா? இதை நான் லைவ் சைட்ல கொண்டு போய் உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
ஓகே
இப்போ பாருங்க, சம்ப்ல தண்ணி இருக்கும்போது மட்டும்தான்
ஓகே. இது மேலே வந்தோன்னே இங்கே பாருங்க. Super. Okay,
motor on ஆகி சம்ப் ஓகே ஆனதுக்கு அப்புறம் தான் மோட்டர் ஆன் ஆகும். என்ன ஆம்ஸ் எடுக்குதுன்னு காமிக்க பாருங்க. இந்த மோட்டர் வந்து மூணு புள்ளி ரெண்டு ஆம்ஸ், ரெண்டு புள்ளி ஆறுல இருந்து மூணு புள்ளி ரெண்டு ஆம்ஸ் வரைக்கும் இருக்கு.
two point six.
மோட்டர் ஆன் ஆயிருக்குது.
ஓகே okay.
சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப சம்ப்ல தண்ணி இல்லைன்னா
ஆ கீழே போயிடும்.
மோட்டர் ஆஃப் ஆயிடுச்சு பாருங்க.
ஓகே, இங்கே ஆஃப் ஆயிடுச்சு மோட்ரு. ஓ, அப்போனா இது, அதாவது இது எப்போ வந்து இப்படி மேலே தூக்கி இருக்கோ அது ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஓகே, இவருங்க சவுண்டு கேட்குதா உங்களுக்கு?
அதே மாதிரி ஆமா,
இப்போ ஓடுதா இது? இப்போ பாருங்க, நான் இதை இங்கே பாருங்க.
சம்ப்ல தண்ணி இல்லை.
ஓ சூப்பர் ப்ரோ. ஓகே, நல்ல.
அதே மாதிரி இப்போ சம்ப்ல தண்ணி இருக்கு, மேல டேங்க்ல தண்ணி இல்லை.
ஆஹா ஆஹா. ஓகே
இப்ப பாருங்க, டேங்க்ல தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா நிறையுது மேல.
ஓகே.
ஆஃப் ஆயிடுச்சு. மேலே டேங்கில் தண்ணி ஃப்ளோனா ஆஃப் ஆகிடும், ஓவர் ஃப்ளோ ஆகாது.
ஓ, மோட்டர் ஆஃப் ஆயிடுச்சு.
ஸோ எல்லா வேலையும் பண்ணிக்கும். இதே மாதிரி கேட்கலாம், சார் இது வந்து நீங்கள் இதை வந்து ஈஸியாக நார்மல் சம்பு தொட்டியில் ஃப்ளோட் போட்டுக்கலாம், மேலே டேங்க் போடலாம்.
ஓகே.
போர் மோட்டருக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் செட்டிங்ஸ் இருக்கும். அதில் இப்போ வந்து ஆஃப் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, ஆஃப்னால ஆஃப் ஆயிடுச்சு.
ம் ம்
இப்போ வந்து இதில் ஓவர்லோடு என்ன ஆம்ஸ்னு இப்போ வந்து இதோட ஓவர்லோடு வந்து நாலு ஆம்ஸ்க்கு மேலே எடுத்ததுன்னா ரோட்ரி வந்து லாக் ஆயிருச்சு, இல்லை ஜாம் ஆயிருச்சு, இல்லை தண்ணி இல்லாமல் மோட்டர் ஹீட் ஆகுதுன்னா நாலு ஆம்ஸ் கிட்ட போயிடும், ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆயிரும்.
ஓகே.
அதே மாதிரி ட்ரை போர்ல தண்ணி இல்லைன்னா இப்போ ரெண்டு ரெண்டு ஆம்ஸ் கீழே போயிருச்சுன்னா, இப்போ ரெண்டு ஆம்ஸ் இப்போ மோட்டர் வந்து தண்ணி இல்லாத கண்டிஷன்ல கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஆறு ஆம்ஸ் எடுத்தது இல்லையா, ரெண்டு கீழே வரும் ஆட்டோமேட்டிக்காக.
ம்
ரெண்டு கீழே வரும்போது நோ லோல ரெண்டு கீழே வரும்போது மோட்டர் ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆயிரும் உங்களுக்கு.
ட்ரிப் ஆயிரும்.
ஆமா.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை வோல்டேஜ் இரநூத்தி எண்பதுலாம் போயிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆயிரும்.
அதுலேயுமே ஓகே.
ஆமா. அதே மாதிரி low voltage, low voltage பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி கீழே இறங்கிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆயிரும்.
okay,
இது நீங்கள் செட்டிங்ஸ் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக வைக்கலாம். ஒன் எயிட்டி டூ டுவெண்ட்டி அப்படி நம்ம வைக்கிறது தான் செட்டிங்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம வைக்கிறது தான். ஓகே.
இப்போ ஆன் டைமர் இப்போ ஒரு நிமிஷம் செட் பண்ணிக்கிறேன்.
ஆ
இப்போ சப்போஸ் என்ன சொல்லுவாங்கன்னா ஃப்ளோட் வந்து எனக்கு இப்போ ஆன் ஆயிடுச்சு.
ம்
இப்போ பாருங்க, சம்பில் தண்ணி இல்லை, இப்போ சம்பில் தண்ணி இருக்கு, மேலே டேங்க்ல தண்ணி மோட்டர் ஆன் ஆயிருச்சு.
ஓகே ஓகே
கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கழிச்சு அதுவே ஆஃப் ஆயிரும்.
ஓகே, அதுவே ஆஃப் ஆகிக்கும். ஓ, டைமரும் வச்சுக்கலாம்.
டைமரும் அதில் வச்சுக்கலாம். நீங்கள் இந்த ஃப்ளோட் யூஸ் ஆகலைன்னு, ஏன்னா சப்போஸ் இந்த ஃப்ளோட் வந்து ஒர்க் ஆகலை, இந்த இந்த ஃப்ளோட்டு கீழே சம்ப் ஃப்ளோட் ஒர்க் ஆகணும்னா மோட்டர் எம்டியாக போய் டேமேஜ் ஆயிருமா, அந்த பாதிப்பு இதில் தேவையில்லை.
கண்டிப்பாக.
ஏன்னா இதில் சிடி காயில் போட்டிருக்கோம் பாருங்க.
இங்கே
இந்த சிடி காயில் இருக்கிறதுனால ஆம்ஸ்டட்டிங் மூலியமா கட் ஆஃப் ஆயிரும்.
ஓ, இந்த இடத்துல நீங்கள் மோட்டரையும் பாதுகாக்கிறீங்களா?
மோட்டரை பாதுகாக்கும், மோட்டரை தான் மெயினாக நாங்கள் பாதுகாத்துட்டே இருக்கிறோம்.
ஓகே ஓகே.
மெயினாக அடுத்து பார்த்தீங்கன்னா
இல்லை, நம்ம தண்ணி சேவ் பண்ணுறது அப்படின்றத விட பொருளையும் சேர்த்து பாதுகாக்கிறோம்.
மோட்டரையும் அதுதான் மெயின். இதுல பத்த காயில் போயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் செலவு பண்ணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி ஒரு எலக்ட்ரிஷியன் வந்து சும்மா வர மாட்டாங்க, ஆயிரத்தி நூறுரூவா செலவு கேட்பாங்க.
ம்
அது எல்லாமே கொடுத்தவங்க ஐயாயிரம் ஆறாயிரம் செலவு. இது ஒரு தடவை நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டீங்கன்னா போதுமானது.
கண்டிப்பாக.
வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இதுவே நார்மல் மாடல், இதை விட டிஜிட்டல் இல்லாமல் நார்மல் வேணா வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா.
ரெண்டாயிரத்தி முந்நூறு இது.
இதை விட இன்னும் கம்மியா வேணும் எனக்கு வந்து வெறும் ஆயிரத்தி எட்நூறுவா நான் மேனுவலா ஆன் பண்ணிக்கிறேன், ஒன்லி ஆஃப் மட்டும் பண்ணா போதுன்னா அது செமி ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோலர் நம்மகிட்ட கையிலேயே இருக்குது.
ஓகே, Semi automatic.
இங்க பாருங்க, ஒரு நிமிஷத்துல ஆஃப் ஆயிடுச்சு பாருங்க.
ஓ, இது ஆஃப் ஆயிடுச்சு. பாருங்க, மோட்டர் ஆஃப் ஆயிடுச்சு. ஓ
நான் பேசி ஒரு நிமிஷம் ஆகுது, கரெக்டாக ஆஃப் ஆயிடுச்சு.
ஓகே, ஆஃப் இதோ.
இப்போ என்னன்னா மேலே ஃப்ளோட் ஒர்க் ஒர்க் ஆகலனாலும் இப்போ வந்து எனக்கு எப்பவுமே ஆயில் டேங்க் இருக்குதுன்னா ஐநூறு லிட்டர் தண்ணி கன்சியூம் தான் ஆன் ஆகும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் மோட்டர் ஓடுதுன்னா, சப்போஸ் நான் இதில் பத்து நிமிஷம் டைம் செட் பண்ணி வச்சுக்கோங்களேன், மோட்டர் தண்ணி ஃபுல்லாகி சப்போஸ் இந்த மேலே உள்ள டேங்க்ல இப்போ கீழே டேங்க் ஃப்ளோட் செக் ஆகுனா சிட்டி காயில் இருக்கு, மேலே உள்ள டேங்க் ஃப்ளோட் செக் ஆகுனா டைமர் இருக்கு, ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆகிடும்.
ஓகே, ட்ரிப் ஆயிக்கும். ஓகே
ஸோ எந்த டைம்லையுமே ஃப்ளோட்டு எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு அந்த மாதிரி ப்ராப்ளம் இந்த மாதிரி. இது வந்து அட்வான்ஸ் மாடல் ரெண்டு தொள்ளாயிரம், டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்.
ப்ரோ, அதான் ப்ரோ, இப்போ நீங்கள் எனக்கு தெரிஞ்சு டாப் எண்டே எல்லாரும் போயிடலாம் மாட்டிருக்கு. ஏன்னா இது நிறைய டிஜிட்டலோட வரதுனால உங்களுக்கு.
ஆ எல்லாரும் எல்லாருமே இதை விரும்பி வாங்குறாங்க. இது எல்லாருமே விரும்பி வாங்குறாங்க.
ஓகே
ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வருது. நீங்க ஆர்டர் பண்றது ரொம்ப ஈஸி.
ஓகே
இப்போ இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு தான்.
ஓகே.
அவங்க மேனுவலா ஆன் பண்ண, அதை ஆன் பண்ண ரெட் கலர் பட்டன் அதை ஆன் பண்ணா போதும்.
ஆன் பண்ணா போதும்.
ஆன் பண்ணா போதும், ஆன் ஆயிக்கும். தண்ணி ஃபுல் ஆனா ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் மட்டும் ஆயிக்கும்.
வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சேமிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க சொல்றபடி பார்த்தீங்கன்னா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதனால வந்து மக்கள் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை வாங்கி போடுங்க, இது பண்ணுங்க.
ஓகே, ஓகே,
அதே மாதிரி இந்த Water Level Controller வாங்குறவங்க இந்த அமேசானை பார்த்துட்டு பிளிப்கார்ட்டை பார்த்துட்டு கேட்கல வந்தீங்க இல்லையா, இந்த எழுநூறு ரூபால கொடுத்துருக்காங்க ஐநூறு ரூபால கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி முதல்ல நிப்பாட்டுங்க.
கேட்கலான்ட்டு வந்தேன் ப்ரோ. ஓகே
அந்த இதுல என்ன பொருள் இருக்குன்னு நம்ம சொல்றோம், அது எங்கிட்ட இருக்கான்னு கம்பேர் பண்ணி பாருங்க. ஒரு ஆன்லைன்ல வரக்கூடிய பொருளை வெறும் பத்தாம் ரிலே மட்டும்தான் போட்டிருப்பாங்க. அந்த பத்தாம் ரிலே பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு மாசம் எட்டு மாசம் தான் வரும், அதுக்கப்புறம் அது வராது. நம்ம இதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம தேர்ட்டி ஆம்ஸ் ரிலே போட்டிருக்கோம். தேர்ட்டி ஆம்ஸ் ரிலே வந்து இன் அண்ட் அவுட் ரெண்டுமே இருக்குது. நமக்கு கிட்டத்தட்ட இருபது ஹெச்பி மோட்டர் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே,
ரெண்டாவது பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் பொருள்ல நீங்க பார்க்க வேண்டியது மெயினா டைமென்ஷன் ஆஃப் பாக்ஸ். அதுல வந்து ஹீட்டிங் எலமெண்ட் இருக்கான்னு பார்க்கணும், உள்ள டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கான்னு மெயினா பாத்துக்கணும். டிரான்ஸ்ஃபார்மர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதெல்லாம் குவாலிட்டியா போட்டிருக்காங்களா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். பக்காவான குவாலிட்டியான டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருக்கணும். ஏன்னா பாதி பேர் எலக்ட்ரானிக்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருப்பாங்க, அது வந்து அட்வைசபிள் கிடையாது.
கடை ஓகே ஓகே
நம்ம நார்மல் எலக்ட்ரிக்கல் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் போட்டா மட்டும்தான் நமக்கு லைஃப் நல்லா வரும். கிட்டத்தட்ட ஏழு டு எட்டு வருஷம் வரைக்கும் அந்த லைஃப் வரும். நம்மகிட்ட போட்டிருக்கிறது பாத்தீங்கன்னா லைவா போடக்கூடிய கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் போட்டிருக்கிறோம். அதாவது கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் எலக்ட்ரிக்கல் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ், சரிங்களா?
ம் ம்
எலக்ட்ரானிக்ஸ்ல பாத்தீங்கன்னா சின்ன டைப்ல தான் இருக்கும். நீங்க எலக்ட்ரானிக்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, எலக்ட்ரிக்கல் டிரான்ஸ்ஃபார்மர் சொல்லி ட்ரை பண்ணி பாருங்க, ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரிஞ்சிடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான் பிரைமரி வோல்டேஜ், இவ்வளவுதான் செகண்டரி வோல்டேஜ் சொல்லி மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அதை ப்ராப்பரா ஆன்லைன்ல மென்ஷன் பண்ணிருக்காங்களான்னு பாருங்க.
ஓகே,
அதே மாதிரி பாத்தீங்கன்னா பத்து ஆம்ஸ் தான் எடுக்கிறனால நீங்க மேக்ஸிமம் ஒரு ஹெச்பி மோட்டருக்கு மட்டும் தான் இதை நீங்க யூஸ் பண்ண முடியும். அதை மீறின இதுக்கு யூஸ் பண்ண முடியாது. நம்ம தேர்ட்டி ஆம்ஸ் ரிலே போட்டிருக்கிறதுனால நம்ம வந்து கிட்டத்தட்ட இருபது ஹெச்பி த்ரீ ஃபேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சிங்கிள் ஃபேஸ்ல அப் டு த்ரீ ஹெச்பி வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், டேரக்டாவே இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஓகே
அவங்க போட்டிருக்கிறது நார்மல் ஸ்மால் சுவிட்ச் இந்த மாதிரி டைப்ஸ், அதுவும் என்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி சுவிட்ச் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா பைபாஸ் பண்ண முடியாது. இதுல வந்து டைரக்டா நம்ம பைபாஸ் பண்ணிக்க முடியும் இந்த மாதிரி ராக்கர் சுவிட்ச்ல.
ஓகே
ஸோ இந்த டிஃபரன்ஸ் இருக்கு. அதே மாதிரி அவங்க கொடுக்குற எலமெண்ட்ல பொறுத்த வரைக்கும் சென்சார்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஃப்ளோட் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே
அவங்க கொடுக்கறது வெறும் சென்சார், குச்சி மாதிரி இருக்கிற சென்சார்ஸ் தான் கொடுப்பாங்க.
ஓகே,
ஃப்ளோட் டைப்லேயே கொடுத்தாலும் அது வெறும் ஒன் ஹெச்பி மோட்டர் தான் யூஸ் பண்ண முடியும். சாதாரண மோட்டார்ஸ், அதாவது பத்தாம் சிலேபம் சாதாரண மோட்டர் தான் யூஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பாக
அதே மாதிரி நாளைக்கு நீங்க கேரண்டின்னு போய் யாரையாச்சும் நீங்க போய் பாக்குறீங்கன்னா யாரை போய் நீங்க பாப்பீங்க? யாரும் இல்ல.
வாய்ப்பே இல்லை.
ஏழு நாளோட உங்க கதையை அவனுக்கும் கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு. என்னைய பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு. நான் யூடியூப்ல தொடர்ந்து வீடியோஸ் கொடுத்துருக்கேன், என்னை பார்த்துட்டே இருக்கிறீங்க. டேரக்டா என்கிட்ட வந்தீங்கன்னா போதும், என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னா போதும், நான் உங்களுக்கு ஆக்சஸ் பண்ணி கொடுத்துருவேன்.
சூப்பர்.
அதே மாதிரி நீங்க ஆர்டர் பண்ண போறது ரொம்ப சிம்பிள் தான். ஃபோன் பண்றீங்க, மூணு நம்பர் இருக்கு டிஸ்கிரிப்ஷன்ல, உடனே ஆர்டர் பண்றீங்க. நம்ம பில் அனுப்பிச்சு விட்டுருவோம். உங்களுக்கு பில் அனுப்பிச்சுடுக்கு அப்புறம் நீங்க ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ண போறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான்.
ஓகே,
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வெப்சைட்ஸ் இருக்கு. W W dot born expert group dot com போனா இகாம் வெப்சைட்டே இருக்குது. டேரக்டா போய் நீங்க அங்கேயே என்ன பண்ணிக்கலாம், பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம்.
பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே
அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் சப்போர்ட் வேணாலும் அந்த பானஸ்கர் குரூப் டாட் காம் வெப்சைட்ல போயிட்டு எந்த உங்க எந்த ஏரியான்னு நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா போதும், அந்த ஏரியாவோட நம்பர்ஸ் வந்துரும், எலக்ட்ரிஷனோட நம்பர் டீடைல்ஸ் எல்லாமே வந்துரும்.
ஓகே,
நீங்க டேரக்டா பாத்துக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம்.
பார்த்து பண்ணிக்கலாம். சரி, இப்போ கோயம்புத்தூருக்கு ஓகே, மற்ற ஊர்களுக்கெல்லாம் ப்ரோ?
கிட்டத்தட்ட இருபத்தேழு மாவட்டத்தில் இருக்கு. கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஓசூர், பெங்களூர், ஆந்திர பிரதேஷ், சித்தூர், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், ஆஹ் காரைக்குடி, புதுக்கோட்டை, ஆஹ் நெய்வேலி அவைலபிள்ஸ் இருக்கு, கடலூர் அவைலபிள்ஸ்.
பா ஆ
கிட்டத்தட்ட எல்லா மாவட்டத்திலையும் கவர் பண்ணிட்டோம். நீங்க டேரக்டா உங்களுக்கு ஆள் வேணும்னா அங்க வந்து நிப்பாங்க.
ஓ கண்டிப்பாக.
மெயினா பொறுத்த வரைக்கும், பொருளை பொறுத்த வரைக்கும் டேரக்டா நீங்க எங்கிட்ட வாங்கிக்கலாம். நெய்வேலி பொறுத்த வரைக்கும் டேரக்டா டீலர்ஷிப் கொடுத்துட்டோம். அங்கேயே நம்முடைய கடையை அங்க ஓப்பனே பண்ணிட்டோம் நெய்வேலியில.
ஓகே
ஸோ டேரக்டா நீங்க நெய்வேலியில போய் நீங்க வாங்கணும்னாலும் டேரக்டா போய் வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவு, நெய்வேலி கிட்ட ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுல நீங்க எங்க போயினாலும் நீங்க நெய்வேலி டேரக்டா அங்க போய் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கடலூரும் கவர் ஆயிருது. அதனால கடலூர் மக்கள் கவலைப்பட தேவையில்லை, அங்கேயே நமக்கு சை- இருக்குது. டேரக்டா நீங்க அங்க போய் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயத்தை நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். நீங்க டேரக்டா ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
okay oh thank you thank you so much bro. Mister Camera channel பாட்டு வருவாங்க ப்ரோ.
கண்டிப்பா
சப்போர்ட் இதுக்கு மேலே நான் வந்து உங்ககிட்ட வந்து சப்போர்ட் பண்ணுங்க, வரவங்களை ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கன்னு கேட்கணும் அவசியம் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
எனக்கு start to A to Z நீங்களே எல்லாம் சொல்லிட்டீங்க.
ஆமா,
வருவாங்க, கொடுக்குற பொருளை கரெக்டாக கொடுத்துருங்க ப்ரோ, அவ்வளோதான் bro.
கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you so much bro.
Thank you.